வெறும் கண்துடைப்பிற்காக மட்டும் கிராம சபை கூட்டத்தை நடத்திவிட்டு அதிகாரிகள் எந்த வேலையும் செய்யவில்லை என சொல்லி தமிழக வாழ்வுரிமைக் கட்சியினர் அதிகாரிகளை சிறைபிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கோஷம் பாடுறா கோஷம் பாடுறா கோஷம் பாடுறா
வெளியேறுங்கள் வெளியேறுங்கள்
வெளியேறுங்கள் வெளியேறுங்கள்.
மக்களின் கோரிக்கைகளை
மக்களின் கோரிக்கைகளை
நிறைவேற்ற துப்பில்லாத
நிறைவேற்ற துப்பில்லாத
கண் துடைப்புக்கு கூட்டம் நடத்தும்
கண் துடைப்புக்கு கூட்டம் நடத்தும்
அதிகாரிகளே வெளியேறுங்கள்.
அதிகாரிகளே வெளியேறுங்கள்.
கிராம சபை கூட்டம்
கிராம சபை கூட்டம்
எதற்கு நடக்கிறது?
எதற்கு நடக்கிறது?
மக்கள் குறை தீர்க்கவா?
மக்கள் குறை தீர்க்கவா?
டீ சமோசா சாப்பிடவா?
டீ சமோசா சாப்பிடவா?
வெக்கம் இல்லையா, வெக்கம் இல்லையா?
வெக்கம் இல்லையா, வெக்கம் இல்லையா?
அதிகாரிகளே வெக்கம் இல்லையா?
அதிகாரிகளே வெக்கம் இல்லையா?
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
இத்தனை ஆண்டுகள் கொடுத்த
இத்தனை ஆண்டுகள் கொடுத்த
வாக்குறுதிகள் என்ன ஆச்சு?
வாக்குறுதிகள் என்ன ஆச்சு?
மண்ணா போச்சு, மண்ணா போச்சு.
மண்ணா போச்சு, மண்ணா போச்சு.
எல்லா வாக்குறுதிகளும் மண்ணா போச்சு.
எல்லா வாக்குறுதியும் மண்ணா போச்சு.
ரேஷன் கடை நடத்த துப்பு இல்ல.
ரேஷன் கடை நடத்த துப்பு இல்ல.
பள்ளிக்கூடம் நடத்த துப்பு இல்ல.
பள்ளிக்கூடம் நடத்த துப்பு இல்ல.
சுடுகாட்டு பாலம் கட்டி தர துப்பு இல்ல.
சுடுகாட்டு பாலம் கட்டி தர துப்பு இல்ல.
யாரை ஏமாற்ற கிராம சபை கூட்டம்?
யாரை ஏமாற்ற கிராம சபை கூட்டம்?
டீ சம்சார கூட்டம் நடக்கிறதா?
டீ சம்சா கூட்டம் நடக்கிறதா?
வெக்கம் இல்லையா, வெக்கம் இல்லையா?
வெக்கம் இல்லையா, வெக்கம் இல்லையா?
வெளியேறுங்கள் வெளியேறுங்கள்
வெளியேறுங்கள் வெளியேறுங்கள்.
ஊழியர்களே வெளியேறுங்கள்.
ஊழியர்களே வெளியேறுங்கள்.
கிராம சபை கூட்டம்
கிராம சபை கூட்டம்
நடத்தும் ஊழியர்களே வெளியேறுங்கள்.
நடத்தும் ஊழியர்களே வெளியேறுங்கள்.
தடை இன்றி மின்சாரம் வழங்க
தடை இன்றி மின்சாரம் வழங்க
துப்பில்லாத அதிகாரிகளே
துப்பில்லாத அதிகாரிகளே
வெளியேறுங்கள் வெளியேறுங்கள்
வெளியேறுங்கள் வெளியேறுங்கள்.
கிராம சபை கூட்டத்திற்கு
கிராம சபை கூட்டத்திற்கு
வரக்கூட துப்பில்லாத
வரக்கூட துப்பில்லாத
ஊழியர்களுக்கு அரசு வேலை எதற்கு?
ஊழியர்களுக்கு அரசு வேலை எதற்கு?
மாத சம்பளம் எதற்கு?
மாத சம்பளம் எதற்கு?
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
புதுவை அரசே நடவடிக்கை எடு.
புதுவை அரசே நடவடிக்கை எடு.
கிராம சபை கூட்டத்திற்கு
கிராம சபை கூட்டத்திற்கு
வர முடியாத ஊழியர்கள் மீது
வர முடியாத ஊழியர்கள் மீது
துறை மீது துறை சார்ந்த ஊழியர் மீது
துறை சார்ந்த ஊழியர் மீது
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
வெளியேறுங்கள் வெளியேறுங்கள்
வெளியேறுங்கள் வெளியேறுங்கள்.
எங்களின் கோரிக்கை நிறைவேறும் வரை
எங்களின் கோரிக்கை நிறைவேறும் வரை
கிராம சபை கூட்டம்
கிராம சபை கூட்டம்
குருவிநத்தம் கிராமத்தில்
குருவி நத்தம் கிராமத்தில்
நடக்க விடமாட்டோம், நடக்க விடமாட்டோம்.
நடக்க விடமாட்டோம், நடக்க விடமாட்டோம்.
வெளியேறுங்கள் வெளியேறுங்கள்
வெளியேறுங்கள் வெளியேறுங்கள்.